பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ரோ டி எஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும். வழக்கம் போல தான் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ. நிறைய எதிர்பார்ப்புகளோட வாடிக்கையாளர்கள் நீங்கள் என்னை கேட்டீங்க, சார் புத்தாண்டு பலன் எப்போ போடுவீங்க, புத்தாண்டு பலன் எப்போ போடுவீங்கன்னு. நான் கொஞ்சம் பிஸி ஷெடியூலில் இருந்ததுனால உடனடியாக போட முடியல. உங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் சுருக்கமாகவும் தெளிவாகவும் நான் சொல்கிறேன். நிறைய எதிர்பார்ப்புகள், சார் எனக்கு கல்யாணமே ஆகலை, இந்த வருஷம் ஆகிடுமா? சார் எனக்கு வேலையே கிடைக்கல, இந்த வருஷம் கிடைச்சிருமா? சார் குழந்தை லேட்டாகுது, இந்த வருஷம் கிடைச்சிருமா? இப்படி நிறைய பேர் ஜாதகத்தை அனுப்பியும் கேட்டீங்க. இந்த ஆண்டு பயிற்சிகள் அப்படின்னா குரு பயிற்சி ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி குரு பயிற்சி. அது வரைக்கும் இப்போ குரு பகவான் எங்கே இருக்காரு? மீன வீட்டில் தன்னுடைய இதே சாரி மிதுன வீட்டில் குரு பகவான் தன்னுடைய பயணத்தை நடத்திட்டு இருக்காரு. ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி, அதாவது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மிதுன வீட்டிலேருந்து கடக வீட்டுக்கு வருவார். அப்போ ரெண்டு பார்ட்டாக தான் நம்ம வந்து விளக்கம் சொல்ல போகிறோம் பன்னெண்டு ராசிக்கும். அப்போ ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு வந்து எங்கே வர்றாரு? சந்திரனுடைய வீட்டுக்கு வர்றாரு. சந்திரன்கிறது குரு பகவானுக்கு நண்பர் வீடு, அது வந்து குருவுக்கு உச்ச வீடுன்னு சொல்றது. அப்போ உச்சமாகிற நவ கிரகங்கள்ல ஒன்பது கிரகங்கள்ல குரு வந்து ஒரு சுபர். குரு வந்து எல்லாருக்குமே பொதுவாக நல்லது பண்ணுவார். அது இந்த பயிற்சி என்னன்னா, உச்சமான குரு எந்தெந்த ராசிக்கு எவ்வளவு நல்லது பண்ண போறாங்கிறதான் பார்க்க போறோம். பன்னெண்டு ராசிக்கு நன்மைகள் இருக்கு, அதில் யார் யாருக்கு எவ்வளவுன்னு தான் இப்போ நம்ம அதிகமாக பார்க்க போகிறோம். ராகு கேதுவை பொறுத்த அளவில் இந்த ஆண்டு கடைசியில் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வாக்கில் தான் சிம்மத்தில் இருக்கிற கேது பகவான் கடக வீட்டுக்கும் கும்பத்தில் இருக்கிற ராகு பகவான் மகர வீட்டுக்கும் வரப்போகிறாங்க. ஆனால் நம்ம அதை பெருசாக எடுத்துக்கல, ஏன்னா நம்ம சொல்கிறது ஆண்டு பலன். ரெண்டாவது குரு பயிற்சி டயத்தில் குரு பயிற்சி வீடியோ தனியாக போ உங்களுக்கு நான் தர்றேன் பன்னெண்டு ராசிக்கும். அதே மாதிரி ராகு கேது பயிற்சி டயத்தில் பன்னெண்டு ராசிக்கும் ராகு கேது பயிற்சி தனியாக தர்றேன். இப்போ நம்ம மெயினாக எடுத்துக்க போகிறது ராகு கும்பத்தில் இருக்காரு, கேது பகவான் சிம்மத்தில் இருக்கார். சனி பகவான் ஆல்ரெடி மீன வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திட்டு இருக்காரு.
திருக்கணித வாக்கிய பஞ்ச திருக்கணித பிரகாரம் வாக்கியப்படி அவர் மார்ச் மாதம் வர்றாரு. அதை அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். நம்ம ஏன்னா நம்ம மீன வீட்டிலேயே திருக்கணித பிரகாரம் சனியை போட்டு பலன்கள் சொல்லிட்டு இருக்கோம். மேக்சிமம் கரெக்டாக இருக்குது, நீங்களும் ஓகே சார்னு சொல்கிறீங்க. இப்போ அதனால இந்த குரு ராகு கேது சனி பகவான் மட்டும் வச்சு இந்த பன்னெண்டு ராசிக்கும் இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இதில் நம்ம மாத பலன்களை சொல்லலை. ஏன் அப்படின்னா நம்ம வருட பலன் பார்க்க போகிறோம். நான் சூரியனையோ புதனையோ சுக்கிரனையோ போட்டு சொன்னால் உங்களுக்கு புரியாது. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய மாத பலன்கள் மாதம் மாதம் வந்துகிட்டு இருக்கிறதுனால அதுக்குள்ளே நான் போகலை. இந்த ஆண்டு பலன்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப சிறப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்லாவே இருக்கும். நல்லா இருக்கணும்னு என்னுடைய குலதெய்வம் முத்துமாரியம்மன், நான் நித்தம் வணங்கி நிற்கும் அண்ணாமலையார் உண்ணாமலை தாய், டெய்லி நித்தம் வணங்கி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பாக அமையணும்னு கேட்டுக்கிறேன். நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இது வந்து நம்ம ஒரு பொது பலன் தான். இண்டிவிஜுவலாக வேணும்னா உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கணும். நேயர்கள் எப்பவும் போல் நீங்கள் இப்போ தான் என்னுடைய சேனலை மொத மொதல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு யார்கிட்டையாவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் வாட்ஸ்அப்பில் பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஏன்னா இறுதியில் பரிகாரம் சொல்லுவேன், செலவில்லாத பரிகாரம், எளிய பரிகாரம், அதை பண்ணால் போதும். நாம் மீண்டும் உங்களுக்கு என்னுடைய வாடிக்கையாளர்கள், உங்களுக்கு, உங்கள் குடும்பத்தாருக்கு, உங்கள் நண்பர்களுக்கு அத்தனை பேருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இப்போ நாம் மிதுன ராசியை பார்ப்போம். மிதுனம் அப்படின்னா புத்தின்னு அர்த்தம், புத்தி கூர்மைன்னு அர்த்தம். மிதுன ராசி புத்தியுள்ள ராசி, புத்தியான ராசி, பிரெயின் ஷார்ப்பாக இருக்கும்னு அர்த்தம். ஏன்னா அது புதனுடைய வீடு. புதனுடைய வேலையே என்னன்னா ஷார்ப்னஸ். வாயால் பேசுறத விட மூளையிலேயே தங்களுடைய வேலையை நகர்த்துவாங்க. சரி, மிதுன ராசிக்கு இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். முதல்ல மிதுன ராசிக்கெல்லாம் கவலைப்பட்டது, ஜென்மத்தில் குரு இருக்காரே சார், ஜென்மத்தில் குரு இருக்காரே. அதுக்கு நான் நிறைய விளக்கம் கொடுத்தேன். ஜென்ம குருனா ராமர் வனவாசம் போனாரே அப்படியெல்லாம் சொன்னீங்க. இதை மட்டும் பிடிச்சிக்கிறீங்க. ஆனால் ராமர் இருந்த காலமா இது? இல்லை, யாரு ராமர் மாதிரி இருக்கோம்? இல்லை. அதனால அதெல்லாம் மறந்துடுங்க அப்படின்னு நிறைய விளக்கம் கொடுத்தேன். இவ்வளோ காலம் சனி பகவான் பத்தில் இருக்காரு, இப்போ இந்த வருஷமும் பத்தில் தான் இருப்பார். ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு பாகிஸ்தானத்தில். அவர் வந்து டிசம்பர் மாதம் லாஸ்ட் தான் மாறுவார்.
கேதுவும் டிசம்பர் மாதம் ரெண்டாம் இடத்துக்கு வருவார். அதனால் நான் டிசம்பர் மாத பலனில் சொல்கிறேன். இப்போ இந்த ஆண்டில் குரு ராகு சனி கேது என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்ப்போம். முதல்ல ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு குரு வர்றார். ரெண்டாம் இடத்துக்கு குரு வர்றதுனால நீங்கள் கை தட்டி வரவேற்கணும். ஏன்? ரெண்டுன்னா பணம், ரெண்டுன்னா தனம், ரெண்டுன்னா குடும்பம். இந்த இடத்துக்கு ஒரு சுபகிரகம், ராஜகிரகம், ஒளி கிரகம் வருது. அப்போ என்ன அர்த்தம்? பணம் வரப்போகுதுன்னு அர்த்தம். இது வரைக்கும் நீங்கள் என்ன வேலை பார்த்து இருந்தாலும் சரி, என்ன தொழில் பண்ணாலும் சரி, அதெல்லாம் வேற. ஆனால் ரெண்டாம் இடத்துக்கு குரு பகவான் வர்றதுனால பணம் வரும். மொதல் பாயிண்ட், செய்கிற தொழிலில் அதிகமான பணம் வரும், அல்லது புது வேலையில் வரும், அல்லது வரவேண்டிய பழைய பாக்கியிலேருந்து வரும். ரெண்டுன்னா குடும்பம். குரு பகவான் வந்து உட்கார்றாரு, சுப விரயம் உண்டு. சுப விரயம்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். வீடு கட்டலைன்னா வீடு கட்டுவீங்க. குருன்னா குழந்தை, ரெண்டாம் இடம்னா குடும்பம், ரெண்டாம் இடம்னா புது வரவு. அப்போ குருவே வந்து உட்காருது, ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இவ்வளோ கிடைக்கும். ஏற்கனவே ஜென்மத்தில் இருக்கும்போது உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, ஆகாதவங்களுக்கு குழந்தை கிடைச்சிச்சு, நடந்துச்சு. ஒன்பதாம் இட பாக்கியம் கிடைச்சிச்சு, வரவேண்டிய பெரிய அதிர்ஷ்டங்கள் கிடைச்சிச்சு. அதை விட சிறப்பு இந்த ரெண்டுக்கு வர்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை விட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு அற்புதமே, ஒரு அதிர்ஷ்டமே மிதுன ராசிக்கு. சரி, ரெண்டுல வந்துட்டாரு, பணம் வருதுன்னு சொல்லிட்டீங்க, குழந்தை பிறக்கும்னு சொல்லிட்டீங்க, திருமணம் ஆகலைன்னா ஆகும்னு சொல்லிட்டீங்க. ஆக இந்த மாதம் இந்த வருஷம் நான் நிம்மதியாக இருக்கலாம். எனக்கு என்னுடைய வயசுக்கு தகுந்த மாதிரி, என்னுடைய வேலைக்கு தகுந்த மாதிரி, என்னோட நான் போட்டிருக்க முதலுக்கு தகுந்த மாதிரி தொழிலில் லாபம், பணம், குடும்பம், குழந்தை உண்டு. அடுத்து என்ன கிடைக்கும்? இந்த குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். இப்பதான் சொன்னேன், குரு பார்வைக்கு தான் பலன். அப்ப ஆறாம் இடத்தை பார்க்கிறார். கடன் குறையும் இல்லை? ஆமா, ரெண்டுல குரு இருந்து பணம் வரப்போகுது, பணம் வந்தால் கடன் குறையும். ஆறுனா கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு. அப்படி யாருக்காவது ஒன்று ரெண்டு நடந்தால் அந்த கோர்ட்டு கேஸு க்ளோஸ். அடுத்து வியாதி இருந்தால் யாருக்காவது அவங்க உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி இல்லை வயசு கூட இருக்கிறவங்களுக்கு இருந்தால் குரு பார்வையில் வியாதி குணமாகும். ஆறாம் இடம்னா வேலை, சர்வீஸு. உங்களுக்கு வேலையில் மாற்றமோ இல்லை அதில் நாள பதவி உயர்வோ ப்ரொமோஷனோ கிடைக்கும். ஆறாம் இடம்னா மாமனாருடைய சொத்து. யாருக்காவது என் மாமனாருடைய சொத்து தரேன்னார் சார், கொடுக்கல சார்னா இப்போ கிடைக்கும். எவ்வளோ யோகங்கள் இந்த ஆண்டு. சரி, அடுத்து எங்கே பார்க்குறாரு? உங்களுக்கு ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்க போறாரு. எட்டுனா என்ன? திடீர் அதிர்ஷ்டம். எட்டுன்னா திடீர் அதிர்ஷ்டம். இப்போதான் சொன்னேன், புதையல் யோகம், லாட்டரி டிக்கெட் யோகம், ஷேர் மார்க்கெட் யோகம், எல்ஐசி அமௌண்ட்டு, பினாமி சொத்து, ஏதாவது கோர்ட்டில் கிடக்கிற பணம், பழைய பணம், உங்களுக்கு அரசாங்கத்திலேயோ வேற எங்கேயாவது கம்பெனிகள்லேருந்து வர வேண்டிய பணம், இல்லை சார் சொத்து விற்றேன் பாதி தான் வந்துச்சு பாதி வரல, அது மாதிரி அமௌண்ட் எல்லாம் கிடைக்கும். ஏன்னா எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டம், எட்டாம் இடம் என்பது ரகசியம். எட்டாம் இடத்தை அந்த இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால அது சம்பந்தமான வருமானம் உண்டு உண்டு உண்டு. சரி, அடுத்து எங்க பார்க்குறாரு? உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. பத்துல யார் இருக்கா உங்களுக்கு? ஆல்ரெடி ஜீவனாதிபதி சனி பகவான், உங்களுக்கு பாக்கியாதிபதியும் சனி பகவான், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறவர் சனி பகவான். அவர் பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. குருவினுடைய தன்னுடைய சிறப்பு பார்வையாக ஒன்பதாம் பார்வையா ரா சனி பகவானை பார்க்கிறார். சனினா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி பாக்கியம். சனியினுடைய காரத்துவங்கள் ஜீவனாதிபதி. அப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை விட நீங்க போட்டிருக்க தொழில் அஞ்சு கோடியா பத்து கோடியா ஐம்பது கோடியா அஞ்சு லட்சமா ஐம்பது லட்சமா எவ்வளவுன்னு எனக்கு தெரியாது. ஆனா அத்தனையிலையும் லாபம் உண்டு. ஏன்? குரு ரெண்டுல இருக்கிறதுனால. சனி பகவானை குரு பார்த்தாலே ஒரு தொழிலுக்கு ரெண்டு தொழில் பண்ணுவாங்க, தொழிலை விருத்தி பண்ணுவாங்க. சனி பகவானே விருத்தி தான். அது இரும்பு சார்ந்த தொழில்கள், அந்நிய தேசம் பாஷை பேசக்கூடிய மொழிகள் சம்பந்தமான தொழில்கள், ஏற்றுமதி இறக்குமதி, சனினா காலனிகள், காலனிகள் சம்பந்தப்பட்ட தொழில்கள், இதெல்லாம் செஞ்சா செய்யறவங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். அப்ப எட்டாம் இடத்தை பார்க்கும்போது ஏற்கனவே கோர்ட்டு கேஸ் இருந்துச்சு சார், க்ளோஸ் ஆகிடும். எட்டாம் இடத்தை பார்க்கும்போது கை காலில் அடிபட்டு விபத்து நடந்து மருத்துவம் பார்த்தேன், இப்போ சரியாகும். இதோட பெரிய பியூட்டி, ஏழாம் இடத்துக்கு ஆறு பன்னெண்டையும் ஏழாம் இடத்துக்கு ரெண்டையும் பார்க்கறதுனால கணவனாக அந்த மனைவி, மனைவிக்கு நாலாம் இடத்தை பார்க்கறதுனால மனைவிக்கு இடமாற்றம் வரும், ப்ரொமோஷன் வரும். மனைவி பேரில் சொத்து வாங்கலாம் கணவனாக இருந்தா, மனைவியாக இருந்தால் கணவன் பேர்லையோ மனைவி கணவனாக இருந்தால் மனைவி பேர்லையோ சொத்து வாங்கலாம். அவங்களுக்கு வெளிநாட்டு பயணம் வெளியூர் பயணம் நல்லா இருக்கும். ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்க சார்னா இப்போ சேர்ந்து வந்துடலாம். நான் சொன்ன மாதிரி குழந்தை பாக்கியம் உண்டு. அடுத்து நாலாம் இடங்கிறது உங்க அம்மா. அம்மாவுக்கு மூணாம் இடத்தை குரு பார்க்கிறாரு, அம்மாவுக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறாருன்னா அம்மாவுக்கு பூர்வீக சொத்து கிடைக்கும். அடுத்து அம்மாவோட தங்கச்சிக்கு அவங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் சார். மிதுன ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் நல்லா தான் இருக்கு. அதை விட, ஏன்னா படிப்படியாக தான் உங்களுக்கு மேலே வந்தீங்க, அதை விட இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்லா இருக்கும். இன்னைக்கு பிறந்த குழந்தையிலிருந்து நூறு வயசை தாண்டினவங்க வரைக்கும் அத்தனை பேருக்கும் நல்லா இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே மூணாம் இடத்துல இருக்க கேது பகவான் தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ், அந்தஸ்தை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுவும் நல்லா தான் இருக்கு. உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்ததுனால வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு பணம் வந்தது. நீங்க வெளிநாடு போனீங்க அல்லது ஒரு சில வெளிநாட்டுல இருந்து இங்க வந்தீங்க. ஆக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது இருபத்தி ஐந்தை விட சிறப்பாக தான் இருக்கு. ஏழரை சனி இல்லை, அட்டம சனி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எந்த தடையும் கிடையாது, ஃப்ரீயா இருக்கீங்க. சனி பகவான் பத்தாம் இடத்துல சூப்பரா இருக்கார்.
குரு ரெண்டாம் இடத்துல அழகா உட்கார்ந்துருக்கார். பண தட்டுப்பாடுங்கிற பேச்சு இல்லை. குடும்பமே உற்சாகமா இருக்க போகுது. கணவன் மனைவி ஒற்றுமை நிறையா இருக்க போகுது. உங்களுடைய பர்சனல் நல்லா இருக்கும். பணம் புழங்கும். நீங்க வழிபட வேண்டியது பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடை பண்ணுங்க. இந்த ஆண்டு முழுவதும் கொண்டாடுங்க. வீடு கட்டுவீங்க, இடம் மாத்துவீங்க. நீங்களே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க. ஓம் நமச்சிவாய.